ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
துளாராசி என்பர்களே, டிசம்பர் மாதம் உங்களுக்கு என்ன பலன்கள் எல்லாம் தரப்போகிறது, எந்த விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும், இந்த மாதத்தின் அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு என்ன, இதையெல்லாம் பார்க்கலாம். முதல்ல சாதகமான நல்ல விஷயங்கள் என்ன? எல்லாரும் இந்த கார்த்திகை மார்கழியில் மழை வரப்போகுது அப்படின்னு பார்த்துட்ருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு பணம் வரப்போகுது. ஆமாம், நிறைய பணம் வந்து உங்கள் கைக்கு வந்து சேரப்போகுது. இதுதான் இந்த மாதத்தினுடைய பிரதானமான பலன். இதற்கு காரணங்கள் வந்து என்னென்ன கிரகத்தினால இது ஏற்படுது, எந்த வழியில் வரும், அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பணம் வந்து யார் யாருக்கெல்லாம் வரும்? ஃபஸ்ட்டு உங்களுடைய ஃபேமிலி, குடும்பத்தை நடத்துறதுக்கு தேவையான பணம் வந்து சேரும். எனக்கு இந்த பணம் வந்தால் தான் பசங்களுக்கான ஃபீஸை வந்து கட்ட முடியும், ஸ்கூல் ஃபீஸு, காலேஜ் ஃபீஸு கட்ட முடியும் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் பணம் வந்துடும். பேரண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இது போல் ட்ரீட்மெண்ட்லாம் நடந்துகிட்ருக்கு, வைத்திய செலவு, பணம் வேணும், வந்துடும். ஃபேமிலியோடு சேர்ந்து ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணணும். கார்த்திகையில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அட்டன் பண்ணணும். திடீர்னு வச்சுட்டாங்க மார்கழி வந்துடுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் போகணும். அங்கே நிறைய உங்களுக்கு வரிசெல்லாம் செய்ய வேண்டியது இருக்குது, கிஃப்டெல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்குது, அன்பளிப்பு, அதுக்கு பணம் தேவை, கிடச்சிரும். குடும்ப சம்பந்தமான விஷயங்கள், வீடு கட்டிகிட்டு இருக்கிறீங்க, கட்ட ஆரம்பிச்சிட்டோம், நம்ம வந்து பிளான் இப்படி தான் பண்ணோம், ஆனால் வந்து சேர்த்து நல்லாவே கட்டிடலாம், அப்பப்போ வேலை பார்க்க முடியாதுன்னு சொல்லி கொஞ்சம் இழுத்து விட்டுக்கிட்டீங்க பட்ஜெட்டு, அந்த பணம் உங்களுக்கு வந்துடும். பிஸ்னஸில் இருக்கிறீங்க, அதை டெவலப் பண்ணுறதுக்கு பணம் தேவைப்படுகிறது, கூடுதலாக வேலையாட்களை எடுக்கணும், ஸ்பெசிஃபிக்காக வந்து மெஷினரிஸ் ஏதாவது வாங்கணும். இதை வாங்கிட்டால் நான் வந்து இன்னும் நல்ல நிறைய என்னால் சம்பாதிக்க முடியும் அதை வச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்காக உங்களுக்கு பணமானது வரும். வெளிநாடு போனேன்னா நான் வந்து நல்லா பழிச்சுப்பேன் அப்படின்னு சொன்னால் போகிறதுக்கே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு பணம் வரும். அப்போ பணம் இந்த வழியிலெல்லாம் உங்களுக்கு வரும், இதுக்காகெல்லாம் உங்களுக்கு பணம் வரும். குடும்ப நபர்களுக்கு பணம் வரும், வீடு கட்டுறதுக்கு பணம் வரும், பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறதுக்கு பணம் வரும், வெளிநாடு போகிறதுக்கு பணம் வரும். அப்போ பணம் உங்களுக்கு வேணும்னா அதுக்கு ஒரு தேவை இருக்கணும். தேவை இருக்கக்கூடியவர்களுக்கு பணம் வரும். என்ன சுவாமி எல்லாருக்குமே பண தேவை இருக்குல்லன்னு கேட்டால், எல்லாருக்கும் பணத்தினுடைய ஆசை இருக்குது, பணம் வேணும் வேணுன்ற எண்ணம் இருக்குது. தேவை இருக்குமான்னு பார்த்தா நிறைய பேருக்கு தேவைக்கு மேலே பணம் இருக்கும். அவங்கள பற்றி பேசல, அவங்களுக்கு வந்துட்டே தான் இருக்கும். அதாவது பணவசியம்னு ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா பணம் சம்பந்தமாக ஒரு பலன் உங்களுக்கு இருக்குன்னும் போது அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டோம், அதையும் சொல்லிடலாம். பணவசியம்னா என்னென்னா, ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறோம், தாந்திரிக் விஷயங்களை பண்ணுறோம், அது வந்து நமக்கு பணத்தை கொடுக்குதுன்றதெல்லாம் வேற.
பணம் இருந்தால் பணம் வரும். நீங்கள் உதாரணமாக இதை வந்து டெஸ்ட் பண்ணி கூட பாருங்கள். வீட்டில் இது வரைக்கும் உங்கள் வீட்டில் இல்லாத ஒரு பொருள், இது வரைக்கும் அது உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் வீட்டில் இல்லை, அப்படிப்பட்ட ஒரு பொருளை வீட்டுக்கு கொண்டு போங்க. அதே பொருள் கொஞ்ச நாளில் திரும்ப உங்கள் வீட்டுக்கு ஏதாவது ஒரு வகையில் வரும். வீட்டில் அது வரைக்கும் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன செடி கூட இல்லாமல் இருக்கும். நீங்கள் ஆசைப்பட்டு ஏதோ ஒரு செடியை வாங்கின்னு வந்து பால்கனிலேயோ மொட்டை மாடியிலையோ அல்லது வந்து முன்னாடியோ பின்னாடியோ வீட்டில் வைக்கலான்னு வச்சுருப்பீங்க. நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போவீங்க, அங்கே கொஞ்சம் செடி கொடுத்து அனுப்புவாங்க. வரவங்களுக்கெல்லாம் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கும்போது அவங்க வந்து ஒரு மரக்கன்று செடியை வந்து கொடுப்பாங்க. அதை போல் இந்த பணம்னு சொல்லக்கூடியது என்னென்னா, உங்ககிட்ட கொஞ்சம் இருந்ததுன்னா வரும், கொஞ்சம் கூட கிடையாது, நிறைய இருந்ததுன்னா வரும். பணம் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கும். அதனால் பெரும் பொருள் கொண்டவர்களை பற்றி பிரச்சனை இல்லை. பண தேவை இருக்கக்கூடியவர்களுக்கு பணம் வரும்ன்றது தான் இந்த மாதத்தினுடைய பலன். அப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு பண தேவை இருக்கான்னு உட்காருங்க. இப்போ இந்த பலனை கேட்குறீங்களே, எதுக்கு பணம் தேவைப்படுது அதை எழுதுங்க, எவ்வளோ தேவை எழுதுங்க, அதுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. எப்படி பிரார்த்தனை பண்ணணும்னு சொல்லி கடைசியில் சொல்கிறேன். அப்படி பண்ணால் கட்டாயம் உங்களுக்கு பணம் வந்துடும். சரி, எதனால் இந்த பலனை சொல்கிறோம்? நீங்கள் துலா ராசி. அப்போது உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். எங்கே இருக்கார்னா இந்த ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கார். இரண்டாம் இடத்தை என்ன சொல்லுவோம்னா தனஸ்தானம்னு நம்ம சொல்லுவோம். அப்போ ராசி அதிபதி ராசிக்கு ரெண்டுல இருந்தால் பணம் வந்துருமா? அது மட்டும் இல்லை. அப்போ பணம் வருவதற்கு என்னன்னா, தனத்துக்கு அப்புறமா நம்ம என்ன சொல்லுவோம்னா லாபம்னு சொல்லுவோம். லாபாதிபதியும் ரெண்டுல தான் இருக்கார். தனஸ்தானத்துல லாபாதிபதி இருக்கார், ராசியாதிபதி இருக்கார், தனாதிபதியும் அங்கே இருக்கார். இதெல்லாம் மாசம் தொடங்கும் போது இருக்கக்கூடிய கிரகநிலை. துலா ராசிக்கு தனாதிபதி ரெண்டாம் அதிபதி, லாபாதிபதி 11ஆம் அதிபதி, ரெண்டு பேரும் சேர்ந்து தனஸ்தானத்திலே இருந்து தனகாரகன்னு சொல்லப்படக்கூடிய குருவுடைய பார்வையை உச்சமாக இருக்கக்கூடிய குருவுடைய பார்வையை பெற்று ராசியாதிபதி சுக்கிரனும் கூட சேர்ந்து இருக்கார். அதனால பணம் வரும். இது மட்டும் இல்லாமல் அஞ்சாம் பாவத்தில் ராகு இருக்கார். அப்போது நிறைய பணம் தேவைப்படுகிறதுன்னு சொன்னால் அதுவும் வரும். குடும்பத்துக்காக வரும். குடும்பத்தின் மூலமாகவே கூட வரலாம். பூர்வீக சொத்தாக கூட உங்களுக்கு பணம் வரலாம். இப்படி பணம் வந்து வருவதற்கு இந்த கிரக நிலைகள் காரணமாக இருக்கிறது. சரி, அப்போ இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒன்றுன்னா டக்கு டக்குன்னு மூணாம் இடத்துக்கு போயிடும்ல. மாதம் தொடங்கி ஒரு அஞ்சாவது நாள்லேயே குரு வந்து அந்த ரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய நிலை மாறிடும். 6ஆம் தேதி அன்னைக்கே வந்து உங்களுடைய அந்த ரெண்டாம் இடத்திற்கு புதன் வருவார், அது நல்லது தான். 6ஆம் தேதிக்கு அப்புறம் 7ஆம் தேதி வந்து செவ்வாய் ரெண்டாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்திற்கு போயிடுவார். 16ஆம் தேதி லாபாதிபதினு சொன்ன சூரியன் போயிடுவார். 20ஆம் தேதி சுக்கிரன் போயிடுவார் மூணாம் இடத்திற்கு. அப்போ இந்த கேப்பில் மாதம் தொடங்கினதுலேருந்து 20ஆம் தேதிக்குள்ள பணத்தை நீங்கள் வருவதற்கான முயற்சியை செய்யலாம். எதிர்பார்க்கலாம் பணம் நமக்கு வரும்னு சொல்லிட்டு. அதன் பிறகும் கூட பணம் வரும். ஆக மொத்தம் இந்த மாதம் முழுக்கவே பண வரவுக்கான அம்சம் இருக்கிறது. மூன்றாம் இடத்துக்கு இவங்கெல்லாம் போயிடுறாங்களா தனஸ்தானத்திலிருந்து. குரு 9லேருந்து மூன்றாம் இடத்தை பார்க்க ஆரம்பிச்சிடுவார். தனஸ்தான அதிபதிக்கும் லாபஸ்தான அதிபதிக்கும் குருவுடைய பார்வை கிடைச்சிடும். அதனால பணம் வரும். அப்போ என்னென்னா கொஞ்சம் முயற்சி செய்து பணத்தை அடையணும். ஈஸியாக இருக்காது. ஆனால் முதல்ல வந்து கொஞ்சம் மணி ஃப்ளோ வந்து ஈஸியாக இருக்கும். பண வரவு கிடைக்கப் போகிறது இந்த டிசம்பர் மாதத்தில் துளாராசி அன்பர்களுக்கு. ரெண்டாவது, குடும்ப ஒற்றுமை. இது நிறைய இடத்துல தேவைப்படுது. குடும்பத்தில் ஒற்றுமை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். வீட்டுக்கு போகிறதுக்கே வந்து ஆசையாக இருக்கணும். வீட்டுக்கு போகிறதுக்கே சந்தோஷமாக இருக்கணும். எப்படி சந்தோஷமாக இருக்கணும்னா ரெண்டு பேருக்கு அந்த சந்தோஷம் இருக்கும். ஒன்று, கல்யாணம் ஆன புதுசில் ஒரு கணவன் வந்து ஆஃபீஸ்லேருந்து சீக்கிரமாக கிளம்புவார், நேராக வீட்டுக்கு தான் போவார். அந்த கல்யாணம் ஆன புதுசு, மனைவியோட பேசணும், அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசை ஆசையாக வந்து வீட்டுக்கு போவார். குழந்தை பிறந்ததுன்னு சொன்னால் அந்த குழந்தைய போய் பார்க்கறது, அது நாள்தோறும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக அந்த குழந்தை வளரும்னு சொல்லுவாங்கல்ல, அதை பார்க்கறது, குழந்தையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அதை பார்த்து ரசிக்கிறது, விளையாடுறது அப்படின்ற ஒரு விஷயம். இந்த டைமில் வந்து எப்படி ஒருத்தர் வந்து வெளியில் வேலைக்குன்னு போயிட்டா திரும்ப வீட்டுக்கு சீக்கிரம் போகணும்னு நினைப்பாரோ, அதுபோல் அந்த குடும்பத்தில் ஒற்றுமை இப்போ இருக்கும், சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும்னு நினைப்பீங்க. வீட்டில் உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். இதெல்லாம் இந்த மாதத்தினுடைய பலனாக உங்களுக்கு இருக்குது. இப்போது இந்த மாதத்தில் இந்த பணத்தை அடைவதற்காக ஒரு வழிபாடுன்றதை பார்த்தோம் இல்லையா? அது என்னன்னா, உங்களுடைய வீட்டின் வடக்கு புறத்திலே விளக்கேற்றி வையுங்க. எப்போ வைக்கலாம்னா மாலை நேரத்தில் ஏற்றி வைங்க. வீட்டினுடைய வடக்குல என்ன அறை இருக்கிறது, அது என்னவா நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்றதை பார்க்கணும். இப்போ வடக்கு பக்கம் வந்து உங்களுக்கு வந்து லிவிங் ஏரியாவாக இருக்குது, ஹாலாக இருக்குது, ஓகே. வடக்கு பக்கத்தில் பால்கனி இருக்குது, ரொம்ப விசேஷம். நீங்கள் இருக்கக்கூடியது வந்து அந்த தளத்தினுடைய மேலே இருக்குது, மொட்டை மாடின்னு சொல்லுவோம் இல்லையா, முன்னாடி காலியாக இருக்குது. அப்போ நீங்கள் ஏற்றணும். அது போல் உங்களுக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கணும். வடக்கில் தான் வாசலே இருக்குன்னா வாசல்லே நீங்கள் ஏற்றி வைக்கலாம். வாசக்காலுக்கு ரெண்டு பக்கம் ஏற்றி வைக்கலாம். அப்போது வடக்கு வந்து பெட்ரூமாக இருக்குன்னா அங்கே ஏற்றக்கூடாது. ஹால்னா கூட நீங்கள் வந்து எல்லோரும் வந்து போகிற இடம், ஃபேன்லாம் போட்டுக்கிறீங்கன்னா ஏற்றி அதை அணைஞ்சிடக்கூடாது. அதுபோல் நீங்கள் அதுக்கு வாய்ப்பு யாருக்கு இருக்கோ வடக்கில் விளக்கேற்றி வைங்க. அப்படி வாய்ப்பு இல்லையா உங்களுக்கும் பணம் வரும். நீங்கள் என்ன பண்ணால் கோயிலுக்கு போயிடுங்க. கோயிலினுடைய வடக்கில் வந்து விளக்கேற்றி வைங்க. பொதுவாக அப்படி ஒரு அம்சம் கோயிலில் இருக்கும், நீங்கள் கவனிச்சிருக்க மாட்டீங்க. அதாவது ஏற்றிருப்பீங்க, இதை கனெக்ட் பண்ணி பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ ஒரு துர்கைக்கு வந்து ராகுகாலத்துலாம் போய் விளக்கேற்றணும் இல்லை, அது எந்த பகுதினா அந்த கோயிலினுடைய வடக்கில் தான் துர்கை இருப்பாங்க, அந்த இடத்துல தான் விளக்கேற்றணும். அப்படி ஒரு விஷயம் இருக்குது. அதுபோல் வீட்டில் நீங்கள் கோயிலில் போய் விளக்கேற்றி வைக்கலாம். இதை செய்யுங்க. இந்த மாதம் துளாராசி என்பர்களுக்கு பணம் வந்து சேரும்.